இந்த இடம் வந்து ராஜராஜ சோழனுடைய தாத்தா அவர்கள் கட்டின கோவிலுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். நம்ம இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பு பக்தர்கள் நீங்க.
சென்னையில இருந்து எப்பவுமே கிருத்திகைனா வள்ளிமலைக்கு வருவோம். இன்னைக்கு வள்ளிமலைக்கு வரும்போது முருகன் அருளால சாமிஜியை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது.
ஆமா, எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாரையும் பார்த்ததுல.
உண்மையாவே இன்ஸ்டாகிராம்லயே பார்த்துட்டே இருப்போம். ரொம்ப மகிழ்ச்சி சாமி. உண்மையாவே எனக்கு மனம் அந்த அம்மாவே பார்த்த மாதிரி நேர்ல வந்து அங்க நின்று பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க.
வாங்க அந்த பக்கம் ஒரு நாளைக்கு வாங்க, சித்தஞ்சிக்கு வாங்க.
கண்டிப்பாங்க சாமி.
நல்ல பெரிய கோவிலா தான் இருக்கு. இது என்ன ம- மண்டபம்?
கல்யாண மண்டபம்.
கல்யாண மண்டபம், உற்சவம் பண்றதுக்காக. ம்,
பைரவர் தானே? இது ஊஞ்சல், ஊஞ்சல் மண்டபம்.
நல்ல உற்சவம் மண்டபம்.
சாமி தாலாட்டு தாலாட்டு.
இது ஊஞ்சல் மண்டபம். அப்புறம் பாருங்க, அந்த காலத்துல வெயிட்டா இருந்திருக்கிறாங்க ஆளுங்க. அவங்களுக்காக அந்த படி உயரமா கட்டி இருக்கிறாங்க பாருங்க. அவங்களும் பயங்கர ஹைட் வெயிட்டுமா. எப்படி பார்த்தாலும் ஆயிரத்தி இரநூறு வருஷம் முன்னாடி கட்டியிருக்கிற கோவில் தான். ஏன்னா ராஜ ராஜ சோழனே வந்து ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி நூறு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அவருடைய ஜெயந்தி விழா வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். அப்போ அவர் தாத்தாக்கு எப்படி பார்த்தாலும் அவரை விட ஒரு நூறு வயசுக்கு மேலதான் இருக்கும். அவர் வந்து கட்டின கோவில் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்துல எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த வள்ளிமலை இடத்துல இருக்குதுன்னா அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயம், ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் கூட.
या देवी सर्वभूतेषु सर्वकार्येषु रूपिणी नमो नमः। नमस्तस्यै
சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமோ நமஸ்துதே. அகிலாண்டகோடினே பிரம்மாண்ட நாயகி பவதாரணே கிருபாகடாட்சதாரணே கவயோகநாயகி நமோ நமஸ்துதே.
ஊரே கிடையாது இப்போ இங்கே, மற்ற ஊர் அந்த மாதிரி இல்லை.
ம் ம்
இந்த மாதிரி காட்டாறு வர்றது நாங்கள் என்ன பண்ணுறது வந்துட்டு ராஜா கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாரு.
ம் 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 ம்
ராஜா வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது இந்த நாலு பேர் வந்துட்டு ஜாலியாக அவங்களோட ஆளுங்கெல்லாம் பேசிட்டு
ம் ம்
நடந்து போகிறாங்க.
ம்
அப்போ அவங்கள கூப்பிட்டு கேட்டிருக்காரு, நீங்கள் யாரும் இது மாதிரி ஜனங்கள்லாம் வந்து தண்ணி வர்றது வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்க.
ம் ஆமா.
குதிரையில தான் வந்துட்டு இங்கே மரவியில் வச்சு கேட்டுவாங்க கல்.
ம் ம்
அதில் வந்து விட்டு போயிட்டு மறுபடியும் ஆயிரத்தி பதினஞ்சு
ம் இருக்கிறார். இது எப்படி லிங்கம் உள்ள இருந்ததா?
இது வந்து அவங்க பண்ணும்போது ஏதோ பின்னமாயிருக்கு.
பின்னமாயிடுச்சு.
அப்படியே மண்ணுக்குள்ள இங்கே தான் இருந்திருக்கா.
ம்.
இது ஃபுல்லாக மண்ணு தான், மண்ணு தான்.
உள்ள மண்ணு ஆத்து மணல் மூடிட்டு இருந்துச்சு.
அந்த கல் வரை மண், அந்த செங்கல் இந்த பாறைகள் இருக்கிறாங்க இல்லையா, அது வரை மண்.
ஆ. ஆமா.
அதுக்கப்புறம் செங்கல் அது.
ம்
அந்த மண் வரை இருக்கும்போது இது மூணு மூணு சேர்ந்து கோபுரத்தை இப்படி குமிச்சிருக்காங்க.
ம் ம்.
இதில் வந்து பாதி முடிச்சிருக்காங்க, பாதி முடிக்கலை. இந்த மேலே இருக்கிற கல்லெல்லாம்.
ம் அது சரி. ரொம்ப பழமையான கோவில்.
ம், போவோம்.
இந்த ஆலயம் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் எல்லாரும் மனசில் ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பீங்க, அம்மா சொல்லுவாங்களான்ட்டு. இது பொன்னைக்கு போகிற வழியில் நம்ம மேல்பாடின்ற கிராமம், வள்ளிமலை ரூட்டு, அந்த இடத்துல தான் இந்த ராஜராஜ சோழனுடைய தாத்தா கட்டின இந்த அற்புதமான சிவன் கோவில். ரொம்ப பழமையான, ரொம்ப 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 ஒரு வைப்ரேஷனாக இருக்கக்கூடிய கோவில். ஏன்னா இங்கே போருக்காக வந்திருக்கிறாரு. அவர் தினந்தோறும் சிவ வழிபாடு செய்கிறதுக்காக இங்கே இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி, இங்கே அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணி அவர் வாழ்நாளில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சிவத்தொண்டை செஞ்சிருக்கிறாரு. அவர் கட்டின கோவிலில் வந்து சுற்றி பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நீங்களும் ஒரு முறை குடும்பத்தோடு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அற்புதமான பிரதானமான கோவில்களை தரிசனம் பண்ணுறது மூலிமா ஆத்ம திருப்தி கிடைக்கும், ஆத்ம சக்தி கிடைக்கும். நம்ம வள்ளிமலை பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது, மேல்பாடின்ற இடத்துல. கண்டிப்பாக வந்து தரிசனம் செய்யுங்க, மகிழ்ச்சியாக இருக்கும்.